ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அழகான காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா எருமை, காட்டு எருமையெல்லாம் நிறைய இருக்குங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா காடு. இந்த மாதிரி காட்டுக்குள்ளே ஜாலியாக சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்கா. மக்களே, தொடர்ந்து நம்ம சேனலுக்கு பாருங்கள். இந்த மாதிரி அழகழகான இடத்த காமிக்கிறேன். இயற்கையான இடம் எல்லாமே நம்ம மவுண்டன் லைஃப்பில் கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து பாருங்கள். நம்ம காட்டு வழி பயணம், மலை பயணம், மலை வாழ்க்கை எப்படி இருக்கும், இதெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள் மக்களே. இயற்கையை ரசிக்கலாம் வாங்க.
இந்த பாரு, சூப்பராக இருக்கு பாரு மரம். அடிவத்தை பாரு எப்படி இருக்குதுன்னு. இந்த வித்தியாசமாக இருக்கு மரம். கம்பெல்லாம் நல்ல நல்ல கம்பு, சூப்பராக இருக்குது. அப்படியே போகலாம். சூப்பர் கட்டு. இது கோயிலுக்கு போகிறாங்க.
போட்டு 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 வெளியே ஏற்றுவாங்க அந்த மரத்தை. என்ன செஞ்ச?